Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? அமித் மிஸ்ரா, ஓ சோஷியல் மீடியாவே இப்போ அமித் மிஸ்ரா பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு, பல விஷயங்கள் பேசினார். அதில் ஸ்பெஷலி அவரோட விராட் கோஹ்லி பற்றி நெரேட்டிவ் தான் ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. நிறைய பேர் எல்லாருமே அவங்கவுங்க இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் எல்லாத்துலேயுமே ஆளாளுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன கேட்டிங்க உங்கள் வெர்ஷனை சொல்லுங்கள் சார்னு. ஸோ நானும் சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அமித் மிஸ்ரா என்ன நடந்திருக்கும்னு. அவர் எல்லாரை பற்றியும் தான் சொன்னார். விராட் கோஹ்லி, கே எல் ராகுல், சுப்மன் கில், நவீன் உல் ஹக் எல்லாரை பற்றி, கௌதம் கம்பீர் எல்லா பற்றி சொன்னதை விராட் கோலியை மட்டும் அப்படி எடுத்துட்டு ஹைலைட் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுதானே இம்பார்ட்டன்ட். கோலியை பற்றி எதாவது பேசினா தானே ரொம்ப வைரல் ஆகும். ரைட். கோலி கேப்டன் ஆனதுக்கப்புறம் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டாரு. ஃபேமு கேப்டன்சி வந்ததுக்கப்புறம் அவர் ரொம்ப மாறிட்டார். எனக்கு அவருக்கு கிளியர் கம்யூனிகேஷனில் இவ்வளோக்கும் நாங்களாம் ஒன்றா தான் விளாண்டோம் டெல்லிக்கு. இன்ஃபேக்ட் அமித் மிஸ்ரா, கௌதம் கம்பீர், விராட் கோலி எல்லாமே டெல்லி ஸ்டேட்டுக்கு விளையாடுறவங்க தான் டொமஸ்டிக்கில் அப்போல்லாம். ஸோ அவர் ரொம்ப மாறிட்டார். எனக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு இருந்தால் இன்டெரக்டாக சொல்கிறாரு. அண்ட் அவரோட பிட்டர்னஸ் நல்லா தெரியுது. எனக்கு என்ன சான்ஸ் கிடைக்கல இன்டர்நேஷ்னலில், அது வந்து யார் மேலே பழி போடணும் அவர் சொல்கிறாரு. பட் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் அமித் மிஸ்ரா பற்றி சொல்லிடுறேன். அமித் மிஸ்ரா கிட்ட ஒரு is the only Indian leg spinner மூணு ஃபார்மேட் விளையாண்டது. ஆமாம், வேறு எந்த leg spinner Indian leg spinner மூணு ஃபார்மேட் விளையாடல. டெஸ்ட் ஒன் டே மட்டும் தான் விளையாடிருப்பாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி லேட்டர் வந்து லேட்டரான் வந்தது. இவர் அமித் மிஸ்ராவோட one day international debut two thousand த்ரீலையும், test match debut two thousand சிக்ஸ்லையும், T twenty debut வந்து டூ தௌசண்ட் டென்னில் நடந்தது. ரைட். இப்போ வந்து எனக்கு நிறைய சான்ஸ் கொடுக்கலன்னு அவர் எப்படி கோலியை ப்ளேம் பண்ணலான்னு எனக்கு தெரியல. ஏன்னா டெஸ்ட் விளையாடும் போது அப்போ அனில் கும்ப்ளே விளையாடிட்டு இருந்தார். நீங்களே சொல்லுங்கள், யாருக்கு சான்ஸ் கொடுப்பீங்க? இப்போ சச்சின் டெண்டுல்கர் கோலி இருக்கும்போது கோலி வந்த உடனே சான்ஸ் கொடுத்தாங்க. டெண்டுல்கர் எல்லாம் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் தான் நிறைய சான்ஸ் கிடச்சிது கோலிக்கு. அதே மாதிரி தான் அனில் கும்ப்ளேக்கு தான் சான்ஸ் கிடைக்கும். அவருக்கு பிள்ளை is number one wicket taker for India. அறுபத்தி எட்டு விக்கெட் மேலே எடுத்திருக்காரு. ஸோ டெஸ்ட் மேட்ச்சில் அடிபட்டு போயிட்டா I can't blame Kohli for that. அந்த நேரத்தில் அவர் கோலி டீமில் கூட இல்லை. அனி அனில் கும்ப்ளே தான் டூ தௌசண்ட் எயிட்டில் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவர் தான். இல்லைன்னா இன்னொரு ஸ்பின்னர் வேணும், ஹர்பஜன் சிங். இந்த ரெண்டு பேர் இருக்கும்போது நீங்களே சொல்லுங்கள், அமித் மிஸ்ராக்கு எப்படி சான்ஸ் கிடச்சிருக்கோம்? அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் ஒன் டே இன்டர்நேஷனல் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு தோனி கீழே தான் விளையாண்டார் கேப்டன்சியில். டூ தௌசண்ட் செவன்டீன் நினைக்கிறேன், நியூசிலாண்டுக்கு எதிராக விளையாண்டது. Man of the series. I'm not saying is a bad bowler, it's a very good bowler. Leg spinners are wicket takers, நான் எப்போதும் சொல்கிறது தான். அதுவும் தோனி மாதிரி கேப்டன்லாம் கிடைச்சா விளையாடுறது ரொம்ப கஷ்டம் லெக் ஸ்பின்னர்ஸை. அண்ட் எப்படி ஆதில் ரஷீத் போலிங் போடுறதாகட்டும், இம்ரான் தாஹிர் ஒரு காலத்தில் போட்டதாகட்டும், ஷதாப் கான் ஆகட்டும், நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், இஷ் சோதி அண்ட் தோனி டூ தௌசண்ட் செவன்டீன் நினைக்கிறேன், தப்பாக தான் கரெக்ட் பண்ணுங்க. கடைசியாக அவர் ஒன் டே இன்டர்நேஷனல் விளையாண்டது. அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆகிட்டாரு. இன்ஜுரி ஆனால் என்ன பண்ண முடியும்? வேற யாராவது தான் டீமுக்குள்ளே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒன் டே இன்டர்நேஷனலில் ஜடேஜாவும் அஸ்வினும் சிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஈவன் டெஸ்ட் மேட்ச்லையும் டெஸ்ட் மேட்ச்சில் ஜடேஜா, அஸ்வின், அக்சர் பட்டேல் கண்டினியூஸாக விளையாடும்போது எங்கேருந்து அமித் மிஸ்ரா விளையாட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அதனால அதை விராட் கோலி மேலே எதுக்கு அவர் ஸ்ட்ரைட்டாகவே அப்படி சொன்னார்னு எனக்கு தெரியல. அண்ட் அது மட்டும் சொல்ல, நவீன் லக்கோ விரா விராட் கோலி ஒரு பிரச்சனை நடந்தது தெரியுமா? லக்னோ சூப்பர் ஜெயண்ட் வர்சஸ் ஆர்சிபி அந்த சீசன் அப்போ ஆர்குமெண்ட் நடந்தது. அதை பற்றி வர அவர் சொன்னார், கோலி மேலே தான் தப்பு இருக்குன்னு.
சுப்மன் கில்லுக்கு கேப்டன்சி மெட்டீரியல் இல்லை, ஸ்கில் இல்லை. வெளிலேருந்து இவரே சொல்லிடுறாரு ஸ்கில் இல்லை சுப்மன் கில்லுக்கு. இப்போ ஃபோர் ஒன் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. இனிமேல் ஃபியூச்சரில் சுப்மன் கில் கேப்டன்சி இருக்கும்போது தான் பார்க்கணும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு. ஸோ அப்போ யாரை கேப்டன் ஆக்கணுங்கிறாரு. அப்பப்போ வந்துட்டு போகிறவங்க யாரையாவது ஆக்கணுமா? சுப்மன் கில் கேப்டன்சி சரியா, கேஎல் ராகுலுக்கு சுத்தமாக அடுத்த சீசன் கேப்டன்சி வராது, கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இவரே முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கான ஒரு காரணம் இருக்குது. போன சீசன் உங்களுக்கு தெரியும், அந்த லக்னோ ஓனரும் கேஎல் ராகுலும் பவுண்டரி லைனில் பேசிட்டு இருந்தாங்க. அதனும் அனிமேட்டடாக ஞாபகம் இருக்கும். கேஎல் ராகுல் கேட்டுகிட்டே இருந்தார். நானே அதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சொன்னார் கேஎல் ராகுல் வந்து ப்ளோலரை ப்ளேம் பண்ணிட்டாரு. போலர் சரியாக போடலன்னா போலர் தான் ப்ளேம் பண்ணுவாங்க. போலர்ஸ் வினி டோர்னமெண்ட் எதுக்கு சொல்லிட்டு இருக்கோம்? அதனால அந்த மேட்ச் எல்லாம் தோத்தது அன்னைக்கு. அது அவர் சொன்னார், இது மாதிரி சொன்னார் கேஎல் ராகுல். ஸோ நெட் இஃபெக்ட்டு கே கேஎல் ராகுல் அண்ட் லக்னோ ஓனர் பேசுனதை பற்றி சொல்லிட்டாரு. ரோஹித் மட்டும்தான் மாறவே இல்லை. Rohit Sharma, see Rohit Sharma we all know Rohit is Rohit, soft spoken, cool, calm, composed. And அவங்க டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ள ஃபன்னு, you know திட்டல் கிட்டலாம் இருக்க தான் செய்யும். பப்ளிக்கால ஒன்றும் அவர் காட்ட மாட்டார். எல்லாரும் காட்டணும்னு அவசியம் இல்லை. சில பேர் காட்டுவாங்க, சில பேர் காட்ட மாட்டாங்க. M S Dhoni school of thoughts, அவரெல்லாம் ரொம்ப cool and calm. Virat Kohli by nature is animated, is உங்களை அரகண்டாக தெரியும். சி நீ வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர் யார் வேணா எடுத்து பாருங்க, இத்தனை வருஷம் நூறு வருஷம் கிரிக்கெட்டில் the the player has confidence on his ability. அவரோட எபிலிட்டி மேலே விராட் கோலி கான்ஃபிடன்ஸ் இருக்கும்போது அனிமேட்டடாக அக்ரெசிவாக இருக்கிறதுல வாஸ்தவம் தான். அவர் ஆர்சிபி விளையாடும் போது கூட ஆர்சிபி அக்ரெசிவாக இருந்தார் டொமஸ்டிக் இது ஃப்ரான்ச்சைஸில். இன்ஃபேக்ட் சிஎஸ்கே எதிரே அக்ரெசிவாக இருந்தார். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ரொம்ப ஓவர் அக்ரெசிவாக இருக்காருன்னு சொல்கிறதுக்கு இவருக்கு எந்த இது ரைட் ஆஸ் சக பிளேயரா இவர் என்ன செலக்டரா கோச்சா ஊசி கான்சே. அதில் I don't agree with that narrative at all. Kohli is like that only and he has millions of followers, people love him. நீ ஸ்கோரே பண்ணாமல் ஒன்றுமே பண்ணாமல் அக்ரெசிவாக வந்து it is like that சொன்னால் தான் பப்ளிக் பூ பண்ணும், பப்ளிக் கோவம் வரும். Is performer விராட் கோலி, அது யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ அதை விராட் கோலி பற்றி சொன்னனால தான் எல்லா மீடியாவும் பேச ஆரம்பிச்சது. ஓ கோலி பற்றி எதுவும் சொல்லிட்டாருப்பா சொல்லிட்டாருப்பான்னு லைட்டாக டச் பண்ணிட்டு பண்ணார். அது I am not accepting that narrative. Kohli is like that, everybody is like. Ricky Ponting பாருங்க, அவர் பண்ண அதை தான் பார்த்துருக்கீங்களா? அர்ஜுன் ராணுட்டோங்க அமைதி சங்கக்காரா கீப்பர், உங்களுக்கு தெரியாது அவர் பின்னாடி நல்லா பேசுவாருன்ட்டுன்னு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஸ்டைல் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. Rohit Sharma calm and composed and Rohit Karam Rohit Sharma is his own talent man, God's gift. அந்த மூணு டபுள் செஞ்சுரியில் சாதாரண விஷயமா அவர் வெளிப்படுத்த மாட்டுறாரு, அவ்வளோதான். பட் அதே சமயத்தில் அக்ரெசிவ் கேப்டன் தான் அவர். அக்ரெசிவ்னு குதிக்கிறது மட்டும் கிடையாது, அக்ரெசிவ். ஸோ அந்த அரகன்ஸு அனிமேட்டடு இதை பற்றிலாம் சொன்னார். அண்ட் நவீன் உலாக்கை பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலாம். அது நடந்து ரொம்ப நாளாச்சு, அதை ஏன் இப்போ வந்து சொல்லுவானுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மேபி இப்போ கௌதம் கம்பீர் உங்களுக்கு கோச் ஆகிட்டார் இல்லையா, மேபி எதிர்பார்க்குறாரு பிறகு சான்ஸ் கிடைக்கும்னு. யா எந்த இடத்துல சான்ஸ் கிடைக்கும் சொல்லுங்க, you tell me. T டுவெண்ட்டியில் எக்ஸ்பெண்டர்னா உங்களுக்கு பிஷ்னாய் ஆல்ரெடி இருக்காரு, ஆஃப்கோர்ஸ் ஜடேஜா ரிட்டையர் ஆகிட்டாரு, அக்சர் பட்டேல் இருக்காரு நான் இருக்கேன்னு, அஸ்வினும் டி டுவெண்ட்டியில் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணல. One day international you know Jadeja, Axar Patel, Kuldeep Yadav, Chahal இவங்கெல்லாம் தாண்டி தான் வரணும். அண்ட் அவரோட பிட்டர்னஸ்ஸு ஆப்பன்ஸு அவர் போட்டு வாங்குற மாதிரி அவரை பேச வச்சுட்டாங்க அந்த ஆங்கர் பேசுனது. மொத்தத்தில் இதுதான் ரோஹித் சர்மா புகழ்ந்து பேசினார். Rohit deserves everything, so has Virat Kohli.
விராட் கோஹ்லி ஃபைனல் எப்படி ஸ்கோர் செவன்ட்டி சிக்ஸ். நான் கன்சிஸ்டண்ட்டாக சொல்லிட்டு இருந்தேன், you know big match player ஈஸ்ன்னு. So என்ன கேட்டிங்கன்னா, இவர் விளையாண்ட காலத்தில் அனில் கும்ப்ளே இருந்தனால டெஸ்ட் மேட்ச்சில் சான்ஸ் கிடைக்கல. ஒன் டே இன்டர்நேஷ்னலில் இன்ஜுரி ஆகி வெளில போனதுக்கப்புறம் நிறைய புது புது நல்ல பிளேயர் உள்ளே வந்துட்டாங்க. Hardik Pandya as main fast bowling ஆல்ரவுண்டராக உள்ளே வந்துட்டார். ஜடேஜா ஸ்பின்னர் ஆல்ரவுண்டராக எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டார் ஒன் டே இன்டர்நேஷ்னலில். அஸ்வின் வந்தார், ரொம்ப காலம் அஸ்வின் விளையாண்டார் ஒன் டே இன்டர்நேஷ்னல், அவங்களுக்கு தெரியும். Is also allrounder. Axar Patel. அப்புறம் எங்கேருந்து இவர் எப்பிட்டின் பண்ண முடியும்? இப்போ கடந்த ரெண்டு மூணு வருஷமாக ரோஹித் சர்மா தான் கேப்டனு. இப்போ ரோஹித் சர்மாவும் சேர்த்து சொல்கிறாரு, என்ன ஏன் இந்தியாவுக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல விளையாடுறேன்னு தெரியல. அவர் என்ன அர்த்தத்தில் சொன்னார் என்னன்னு. சம் பிட்டர்னஸ் இருக்கும், சம் வருத்தங்கள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். ஏன்னா நோபடி will be happy. இன்னும் கொஞ்சம் விளையாடி இருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் போலிங் போட்டுக்கலாமேன்னு இருக்கும். பட் இது சொன்ன டைம் தான் லேட். ஏன்னா இப்போ மெகா ஆக்ஷனா அந்த ஆக்ஷனா யார் யார் எடுக்க போகிறேன் என்னன்னு ஒரே குழப்பமா இருக்குது. இந்த நேரத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் வாய். இப்போ ஸ்ரீலங்கன் டீம் வேறு அனௌன்ஸ் பண்ணணும் இந்தியா போகிறது. அதுவே தெரியல யார் கேப்டன் ஆக போகிறாங்க, ஹார்திக் பாண்டியாவா இல்லை கில்லா? ஏன்னா கில் இப்போ ஃபோர் ஒன் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. கில் ஃபியூச்சர் கேப்டன் டெஸ்ட் மேட்சஸ்க்கு also. Hardik Pandya I don't think play test matches. முதலே அவர் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன், தெரியல. அப்போ மேஜர் வருது, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாடணும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. அதுதான் மெயின் ஃபோக்கஸ் இப்போது. அது இல்லாமல் மூணு டெஸ்ட் மேட்ச் வேறு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு team Bangladesh team, not sure. நிறைய கிரிக்கெட் இருக்குது வரதுக்கு பார்ப்போம். இப்போ இன்னும் நெக்ஸ்ட் பத்து நாள் ரிலாக்ஸ்டு. அன்னைக்கு நாளைக்கு இந்தியன் டீம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை பற்றி என்னோட ஒப்பீனியனும் பேசுகிறேன், அபிப்பிராயத்தை சொல்கிறேன். ஜிம்மி ஆண்டர்சன் ரிட்டையர் ஆனதை பற்றி பேசியிருக்கேன், பார்க்காத போகிறீங்க. ஃபாஸ்ட் பாலிங் என்ன, அக்யூரஸினா என்ன, ரிவர்ஸ் ஸ்விங் என்ன, இன் ஸ்விங் அவுட் ஸ்விங், இன்னும் ஆறு விதமான டெலிவரி போடக்கூடியவர்னா ஜிம்மி ஆண்டர்சன். எழுநூற்றி நாலு விக்கெட்டு. இந்த மாதிரி எங்கேயாவது புலம்பியிருக்காரு. அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, ஜோ ரூட்டு சரியில்லை, பென் ஸ்டோக்ஸ் சரியில்லை, அலஸ்டர் குக்கு, அலஸ்டர் ஆண்ட்ரூ ஸ்ட்ரவுஸ் சரியில்லை அப்படின்னு தான் அப்படி பண்ணி பண்ணோம். ஸோ இதுதான் நடந்தது. நரேட்டிவ்னு நான் சொல்லிட்டேன். எந்த காலகட்டத்தில் அவர் டீ கடைசியாக விளையாண்ட ஒன் டேயும் கடைசியாக விளையாண்ட டெஸ்ட் மேட்சஸ் அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. பொறுமை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.